எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் வச்சு நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஒரு நிகழ்வில் தென்னிலங்கை ஒரு மாற்றத்துக்காக தயாராகி வருவதாகவும், தென்னிலங்கை மக்கள் தங்களுடைய கட்சிக்கு தனக்கு வாக்களிக்க தயாராகி இருப்பதாகவும், அது நிச்சயமான வெற்றி என்றும், அந்த வெற்றியில தமிழ் மக்கள் கட்டாயமாக பங்காளிகளாக இருக்க வேண்டும் என்றும், அதற்கு எதிரானவர்களாக முத்திரை குத்தப்பட வாய்ப்பு இருக்கின்றது தென்னிலங்கையில், ஆகவே நீங்கள் எங்களுக்கு கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் என்ற கருத்து என்று சாரப்பட சொல்லியிருந்தார். இந்த கருத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அவருடைய தொனியும் அவர் கூறிய விடயமும் உட்கருத்து என்னென்னா, நீங்கள் கட்டாயம் எங்களுக்கு தான் எல்லாரும் போட போகிறாங்க தென்னிலங்கையில், ஸோ நாங்கள் தான் வெளில போகிறோம், நீங்களும் கட்டாயம் எங்களுக்கு போடுங்க, போடாட்டி நீங்கள் எதிரிகளாக பார்க்கப்படுவீங்க என்றதான் அந்த கருத்து. ஒரு அரசியல் முதிர்ச்சி அடைந்த ஜனாதிபதி வேட்பாளர் ஏனைய சக மக்களையும் அரவணைக்கின்ற தொனியில மற்ற இடங்களில் பேசக்கூடியவர் இவ்வாறான ஒரு கருத்து, இதுதான் அவையோட உண்மையான கருத்து. அவையோட மனசுக்குள்ள இருக்கிற அந்த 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 ஹேட்டட் என்று சொல்ற வெறுப்பு வெளியில வந்த தருணமாக நாங்கள் அதை பார்க்கிறோம். நாங்கள் என்ன சொல்கின்றோம் என்றால், எங்களுடைய கொள்கைகள், எங்களுடைய நடவடிக்கைகள், எங்களுடைய செயல்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அது ஏற்றுக்கொள்வீர்களாக இருந்தால் நீங்கள் எங்களை ஆதரியுங்கள் என்று தான் நாங்கள் மக்கள்கிட்ட கேட்கிறோம். தாங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்கான சுதந்திரமும் உரிமையும் மக்களுக்கு இருக்குது. அந்த உரிமையில அனுரகுமார கை வைத்திருப்பதாக நாங்கள் எண்ணுகின்றோம். இந்த மாதிரி சாண்டித்தன கதைகள் இங்கே வந்து சொல்ல வேண்டாம் என்று நாங்கள் தேசிய மக்கள் சக்தியிட வேட்பாளருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இனியாவது அரசியல் முதிர்ச்சியோட பேச கற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய கட்சியில் நிறைய பேர் இந்த மாதிரி தக் பொலிட்டிக்ஸ் ஒன்று அல்லது ஹேட்டட் பொலிட்டிக்ஸ் ஒன்றை தான் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் எங்களுக்கு போடாட்டிக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம் தெரியுமா என்ற துணி தான் அங்கே இருக்குது. சண்டித்தன அரசியலை தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணத்தில் வந்து அரங்கேற்ற வேண்டாம். அதை நீங்கள் உங்களோட பிரதேசங்களில் வச்சுக்கொள்ளுங்க. இங்கே நாங்கள் அப்படி பயந்த அரசியல் செய்கிறதுக்கு இல்லை. அது அந்த காலமெல்லாம் முடிஞ்சுது.